இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்தோட மொத்த விலையே 3,50,000 தாங்க. இது கரிசல் மண் நிலம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆயிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் வீடு நிலம் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் இவரை காண்டாக்ட் பண்ணலாங்க. மினிமமாக ஒரு ஏக்கரின் விலை 2,90,000-த்துல இருந்தே இவர்கிட்ட இருக்குங்க. மினிமமாக ஒரு ஏக்கர் கூட இவர்கிட்ட கிடைக்கும். மேக்சிமமாக 100 ஏக்கர் வரைக்கும் இவர்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மணியாச்சி டு பசுவந்தனை ரோட்டில் இருக்கக்கூடிய வாஞ்சி நகர் AKM காம்ப்ளெக்ஸில் இருக்குங்க. நீங்கள் நேரடியாகவோ அல்லது வீடியோவில் இருக்கிற நம்பருக்கோ காண்டாக்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை இவர் அரேஞ்ச் பண்ணி தருவார்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கீழமங்கலம்க்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 85 சென்ட் நிலம் இருக்குது. இது கரிசல் மண் நிலம். இந்த இடத்திற்கு 2 கையெழுத்து இருக்குங்க. இந்த இடம் கிழக்கு மேற்காக அமைஞ்சிருக்கு. 15 அடி தார் ரோட்டில் இருந்து 300 மீட்டர் தொலைவில் 30 அடி மெட்டல் பாதை வழியாக இந்த இடத்தை அடைஞ்சிடலாங்க. இந்த இடத்தின் மொத்த விலை 3,50,000. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மொத்தமாக 85 சென்ட் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.